ஆனால் ஆதி திராவிடர் நலத்துறையிலிருந்து அரசிடமிருந்து அந்த சலுகைகளை நாம் பெற்றுக்கொள்ள முடியும். இந்து அப்படின்னு பேரில் அந்த இதில் சர்டிஃபிகேட் இருந்தால் ஆதி திராவிட நலத்துறையிலிருந்து பெற்றுக்கொள்ள நிறைய பேர் அந்த சலுகைகளை பெற்றுக்கொண்டிருப்பீர்கள். அப்படி யாராவது பெறாமல் இருந்தாலும் அவர்களை கூட்டிக் கொண்டு வாருங்கள். பெறாமல் இருந்தாலும் எந்த நிலையில் இருந்தாலும் பெண்கள் அப்படின்னா பெண்களுக்கான ஒரு நலத்திட்டங்கள் இருக்கிறது. சரிதானே நான் சொல்றது? ஆதி திராவிடர் நலத்துறை இருக்குது, அதிலிருந்து அந்த சலுகைகளை பெற்றுக்கொள்ள முடியும். கிறிஸ்தவர்கள் என்று சொல்வதற்கு வெட்கப்பட வேண்டாம். அதை நான் இந்த இடத்துல பதிவு பண்ணுறேன். நான் தலித்த சமூகத்தை சார்ந்தவர்களாலும் சரி, ஆதி திராவிட சமூகத்தில் சர்டிஃபிகேட்டில் மாற்றலாம். நமக்கு அந்த சலுகைகள் பறிபோயிடும் நம்ம அஞ்ச வேண்டாம். சிறுபான்மை நலத்துறை இருக்கிறது, அதிலிருந்து நலத்திட்டங்களை நாம் அரசிடமிருந்து பெற்றுக்கொள்ள முடியும். நலத்திட்டங்களுக்காக நாம் நமது வழிபாட்டு முறைகளையோ எதையோ நாம் மறைத்துக் கொள்ள வேண்டிய அவசியம் இல்லை. அது ஒரு பெரிய தளம், அது பேசுவதற்கு நிறைய தளம் இருக்கிறது. பின்வரும் காலங்களில் அந்த தலித் கிறிஸ்தவர்களுக்கான நிலைகளை பற்றியெல்லாம் நாம் பேசுவோம். அது நிறைய செய்ய வேண்டியிருக்கிறது. திரு அவையும் முன்வந்து செய்ய வேண்டியிருக்கிறது. மிக்க நன்றி. சிறுபான்மை நலக்குழு சார்பாக சில விஷயங்களை எங்களுக்கு சிறுபான்மையினரும் நலத்திட்டங்களை வாங்கிக் கொள்ள முடியும் என்பதை நாங்கள் அறிந்து கொண்டோம். அன்பு ஜெயந்தன் அவர்களுக்கு இந்த மக்கள் மன்றத்தின் சார்பாக நான் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். அடுத்தபடியாக சகோதரர் ஜான் நிக்கோலஸ் அவர்கள் சொன்ன பார்த்தீங்க இல்லையா, இந்த மாதிரி நலத்திட்ட உதவிகளை நமக்காக முந்தா நாள் தான் எனக்கு கான்டாக்ட் பண்ணி இந்த மாதிரி நாங்கள் இந்த ஊருக்கு சில நலத்திட்ட உதவிகள்லாம் இது பண்ணுறாங்க. நிறைய பேருக்கு முதலமைச்சர் காப்பீட்டு திட்டம் இல்லை, எப்படி வாங்கலாம், அது கொஞ்சம் ஆலோசனைகளை கேட்டு சொல்லுங்கன்னா கலெக்டர் ஆஃபீஸ்க்கு போய் இதுவரை வெளியிடாத அரசு வெளியிடாத அங்கே ஆஃபீஸில் ரெடி பண்ணி வச்சுக்கிட்டு இருக்கிற பல நலத்திட்டங்களை வாங்கிட்டு வந்து நமக்காக 100 காப்பி அங்கே உட்காந்து வேலை மணிக்கிட்டு நேற்று ஜெராக்ஸ் எடுத்து இன்னைக்கு விடிய விடிய எடுத்து கொண்டு வந்திருக்கிறாங்க. அவர்களுக்கு பலத்த கைத்தட்டை கொடுங்க. நமக்காக அவர்கள் செய்திருக்கிற பணி.
இந்த மாதிரி அன்பு நற்செயல்கள் பணிகளை செய்வதற்கு நீங்கள் ஒவ்வொருத்தரும் முன் வரணும். இந்த மாதிரி நிறைய நலத்திட்டங்கள் இருக்குது. அவங்க கொண்டு வந்திருக்கிற பேப்பர்ஸ் எல்லாம் இந்த ஃபைல் இருக்குது. நான் அதை படித்து தெரிஞ்சுக்க விரும்புகிறேன். அக்கம் பக்கத்தில் நான் சொல்லி அவங்களுக்கும் அந்த நலத்திட்ட உதவிகளை வாங்கி கொடுக்க விரும்புகிறேன்னு சொல்கிற ஒவ்வொருத்தரும் அங்கே உங்கள் பேரை கொடுத்துட்டு இந்த பேப்பரை வாங்கிட்டு போகலாம். நான் அறிஞ்சிக்க விரும்புகிறேன், அக்கம் பக்கத்தில் சொல்ல விரும்புகிறேன்னு யார் வேணாலும் உங்கள் பேரை கொடுத்துட்டு நான் வாங்கி சொல்கிறேன். உங்கள் சார்பாக நான் அவர்களுக்கு சிறந்தாழ்ந்த நன்றியையும் வணக்கங்களையும் தெரிவித்துக் கொள்கின்றேன்.